டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமா லைக்ஸ் கொடுத்துருங்க. ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்க sister. Two hundred membership, two hundred likes. Ma'am எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டாச்சா மேம்? காரைக்குடி கட்டம் சாரீஸ் கலெக்ஷன் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். சீக்கிரமா வாங்க மேம். கலங்கரி பிளவுஸ் எல்லாரும் வீடியோல தெளிவா பார்த்தீங்களா இல்லையா? கலங்கரி பிளவுஸு ஆர் வந்து நைட்டி கலெக்ஷன், இது ரெண்டுத்தோட ஃபோட்டோஸ் குரூப்ல சென்ட் பண்ணியிருக்காங்க. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்கம்மா. ஓகேவா மேம்? சீக்கிரமா வாங்க, கட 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 கடன்னு வாங்க. Two hundred membership, two hundred likes ma'am. Two hundred membership, two hundred likes. டக்கு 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 டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணுங்க ma'am. Two hundred membership, two hundred likes. சீக்கிரமா எல்லாரும் வந்து லைவ்ல ஜாயின் பண்ணுங்க மேம். டக்கு டக்குன்னு வாங்க, ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்க sister. Two hundred membership, two hundred லைக்ஸ்மா. கட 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 கடன்னு வாங்க. ஒரு சூப்பரான காரைக்குடி கட்டம் சாரீஸ் தான் பார்க்க போகிறோம். டக்கு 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 டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணுங்க. Hi ma'am, hi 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 ma'am. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சீக்கிரமா வாங்க. ஹாய் சிஸ்டர், ஹாய் மேம், சீக்கிரமா வாங்க. கட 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 கடன்னு வாங்க. Two hundred membership, two hundred likes ma'am. ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி டபுள் டச் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமா லைக்ஸ் கொடுத்துருங்க. ஃபாஸ்ட்டாக வாங்க. மேகலாமா ஹாய், நான் சாப்பிட்டேன் மேம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? சீக்கிரமா வாங்க, டக்கு டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணுங்க. நாற்பத்தி ரெண்டு பேர், சூப்பர் மேம், சீக்கிரமா வந்துட்டீங்க. கட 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 கடன்னு வாங்க. எங்க ஊரு சாரியா சிஸ்டர்? ஆமா ஆமா மேம், உங்க ஊரு காரைக்குடி கட்டம் சாரீஸ் தான் மேம். சீக்கிரமா வாங்க. Two hundred membership, two hundred likes ma'am. டக்கு டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணிக்கிங்கம்மா சீக்கிரமா. உண்மையா ஏஜ்டு பர்சன் எல்லாரும் விரும்பக்கூடிய சாரீஸ்னா இந்த காரைக்குடி கட்டம் சாரீஸ் தான். அதுவும் என்ன ஒன்று இந்த சாரீஸ்லன்னா இந்த சின்ன பார்டருக்கு நிறைய பேர் அடிமை. ஏன்னா எங்களுக்கு நிறைய பேர் கேட்குறது, அக்கா இந்த சின்ன பார்டர் உள்ள சாரீஸ் எடுத்துட்டு வாங்க, அம்மாவுக்கு கிஃப்ட் பண்ணோம் அப்படின்னு. ஸோ உண்மையாக எல்லா பர்சனுக்கும் நம்மள்ட்ட சாரீ இருக்கணும். ஏஜ்டு பர்சன் கூட நம்ம லைவை பார்க்குறாங்க, பிள்ளை எல்லா கலெக்ஷனும் போடுறா, நம்ம கட்டிக்கிற மாதிரி சாரீ போட மாட்டாளேன்னு கூட ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ ஒரு சூப்பரான கலெக்ஷன், சீக்கிரமாக வாங்க. காரைக்குடி கட்டம் சூப்பரான டபுள் சைட் பார்டரோட வருது. ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. சீக்கிரமாக வாங்க மேம். கட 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 கடன்னு வந்து ஜாயின் பண்ணுங்க. Two hundred membership, two hundred likes ma'am. டக்கு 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 டக்குன்னு வாங்க. அறுபது பேர், எண்பத்தி மூணு பேர், சூப்பர் மேம். எண்பத்தி மூணு பேர் சூப்பர். சீக்கிரமா வாங்க சிஸ்டர். டக்கு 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 டக்குன்னு வாங்க, ஃபாஸ்ட்டாக வாங்க.
தீபாவளி வரிசை எல்லாருக்கும் வந்துருச்சா மேம்? எனக்கு வந்துருச்சு. எங்கள் வீட்லேருந்து எனக்கு தீபாவளி வரிசை இப்போ தான் வந்துச்சு. ஸோ உங்கள் வீட்டிலலாம் எல்லாருக்கும் தீபாவளி வரிசைலாம் வந்துட்டா sister? Hi ma'am, hi hi ma'am. சீக்கிரமாக வாங்க, கட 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 கடன்னு வாங்க. Two hundred membership, two hundred likes ma'am. டக்கு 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 டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணுங்க. பட் நீங்கள் உங்ககிட்ட தான், நாங்கள் உங்ககிட்ட தான் வாங்குவோம். Thank you ma'am. சீக்கிரமாக வாங்க. மகேஸ்வரி காட்டன் கொண்டு வருவீங்களா திரும்ப? திரும்ப வேறையா? யோசிக்கிற வேண்டிய விஷயம்தான். நான் பார்க்குறேன் மேம். ம் நான் பார்க்குறேன். சீக்கிரமாக வாங்க மேம், டக்கு டக்குன்னு வாங்க. Two hundred membership, two hundred likes. ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி டபுள் டாப் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமாக லைக்ஸ் கொடுத்துருங்க. ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணுங்கம்மா. டக்கு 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 டக்குன்னு வாங்க, ஃபாஸ்ட்டாக வாங்க, ஃபாஸ்ட்டாக வாங்க. கட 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 கடன்னு வந்து ஜாயின் பண்ணுங்க ma'am. Two hundred membership, two hundred likes ma'am. இன்னும் ஒரு ஐம்பது லைக்ஸ் மட்டும்தான். என்ன சாரி மேம் அது? ஃபோட்டோஸ் இருந்தால் அனுப்புறீங்களா? பார்க்குறேன். ஹாய் மேம், சீக்கிரமாக வாங்க மேம், டக்கு டக்குன்னு வாங்க. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வரீங்களோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக கலெக்ஷன் ஷோ பண்ணி முடிச்சிருவோம். அதனால தான் சொல்கிறேன். நூற்றி எழுபத்தெட்டு பேர், சூப்பர் மேம். இன்னும் முப்பது பேர் மட்டும்தான், இன்னும் ஒரு முப்பது பேர் மட்டும்தான். சீக்கிரமாக வாங்க. ஹாய் டியர், ப்ரைஸ் ஃபைவ் எயிட்டியா மேம்? எப்படி மேம் கரெக்டாக சொல்கிறீங்க? இந்த வாட்டி கொஞ்சம் ரேட் கம்மியாக இருக்குது மேம். காரைக்குடி கட்டம் ஐநூற்றி முப்பது ரூபா தான். ஐநூற்றி முப்பது ரூபா, free shipping all over India. So சீக்கிரமாக வாங்க, நான் டக்கு டக்குன்னு ஷோ பண்ணி முடிச்சிருவேன். உங்களுக்கு ஆர்டர் எடுக்க ஈஸியாக இருக்கும் மேம். சீக்கிரமாக வாங்க, டக்கு டக்குன்னு வந்து ஜாயின் பண்ணுங்க ma'am. Two hundred membership, two hundred likes. ஸ்க்ரீனை ரெண்டு வாட்டி டபுள் டச் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க எவ்வளோ ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுக்க முடியுமோ சீக்கிரமாக லைக்ஸ் கொடுத்துருங்க. ஓகேவா? ஃபாஸ்ட்டாக வாங்க, ஃபாஸ்ட்டாக. சூப்பர் கலெக்ஷன் பார்த்தலாம் வாங்க மேம். கலெக்ஷன் பார்த்தெல்லாம் வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க சிஸ்டர். ஸோ ஒரு அழகான காரைக்குடி கட்டம் சாரி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? பார்க்கலாமா? நீங்கள் ரெடியா மேம்? நான் ரெடி, நீங்கள் ரெடியா? இன்னும் ஒரு ஹண்ட்ரட் லைக்ஸ். லைக்ஸை பற்றி லைக்ஸ் நீங்களா கொடுக்கறது கொடுத்துருங்க. ஸோ ஒரு அழகான காரைக்குடி கட்டம் சாரீஸ், ரொம்ப அழகா இருக்கும். ட்ரெடிஷ்னல் கட்டம் அக்கா, பியூர் காட்டனா, ஹண்ட்ரட் கவுண்டடா. ஓகேவா? ஹண்ட்ரட் கவுண்டு, ரொம்ப ஒரு சூப்பரான சாரி, ரொம்ப சாஃப்ட்.
லைட் வெயிட்டா இருக்கும், ரொம்ப ஜென்யூனா இருக்கும். கட்டம் சாரி கரெக்டா அஞ்சரை மீட்டர் பக்காவா இருக்கும்டா. பிளவுஸ் வராது. ஸோ அஞ்சரை மீட்டர் பக்காவா இருக்கும். சாரீஸ் அப்படியே ட்ரெடிஷ்னல் காரைக்குடி கட்டம் சாரீஸ், அழகான ஒரு ஸ்மால் பார்டர். ட்ரெடிஷ்னல்னாவே அது அழகுதான் இல்லையா? வீட்டில் இந்த தீபாவளிக்கு எல்லாருக்கும் பிளான் இருக்கும். நம்ம ஆயிரம் பேருக்கு எடுத்து கொடுத்தாலும் நம்ம அம்மாவுக்கு எடுத்து கொடுக்கறது, பாட்டிமாவுக்கு எடுத்து கொடுக்கறது, இந்த மாதிரி நமக்கு பிடிச்சவங்க பெரியவங்க யாராவது இருப்பாங்க. அவங்க நம்மள்ட்ட எப்பயாச்சும் நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம ஊருக்கு போனா நமக்காக ஒருத்த ஒரு ஜீவன் வந்து புடவை எடுத்துட்டு வருவாங்களான்னு வெயிட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி உள்ள அன்புக்கு ரியலா சொல்றேன். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன்ல, சாரீஸோட அருமைகள். அதாவது நான் ரொம்ப காஸ்ட்லியா தான் வேர் பண்ணுவேன், வாங்கி கொடுத்தா கூட கட்ட முடியாதவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம வாங்கி கொடுப்போம், அந்த சாரீஸ் அவாய்ட் பண்றவங்களாம் நிறைய இருப்பாங்க. அவங்களுக்கு கிஃப்ட் பண்றதை விட நம்ம ஒருத்தவங்க கிஃப்ட் பண்ணோம்னா அந்த சாரியை பார்த்து அவங்க ஃபேஸ்ல அந்த சந்தோஷம் இருக்கு பாருங்க, அது வேற யாருக்குமே இருக்காது. நான் ரியலா நான் அடிக்கடி லைவ்ல சொன்ன விஷயம், தீபாவளினா அன்னைக்கு முதல் நாள் நைட்டு, தீபாவளி நாளைக்குன்னா இன்னைக்கு முதல் நாள் நைட்டு என்ன பண்ணுவோம்னா செலிப்ரேஷன் பசங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சுட்டு நானும் அண்ணனும் ஒரு கட்டப்பையில சாரீஸ் வச்சுட்டு அப்படியே ஒரு ரவுண்டு போவோம். ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அது மாதிரி பர்சன்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் அந்த தீபாவளிக்கு அந்த சாரீஸ் கொடுக்குறப்ப நான் சேல் பண்ண ஒரு சந்தோஷம், எவ்வளோ சந்தோஷம் இருந்தாலும் அவங்க மனசுல அந்த ஃபேஸ்ல அந்த சிரிப்பு இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் எவ்வளோ ரூபா கொடுத்தாலுமே கிடைக்காது. நம்ம வாங்கி கொடுக்குற பொருளோட அருமை வந்து தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான். அதாவது பொருளோட ரேட் தெரியக்கூடாது, நம்மளோட அன்பு மட்டும்தான் தெரியணும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு மட்டும்தான் நம்மள சாரீஸ் கிஃப்ட் பண்ண நம்ம மனசு வரும். நம்ம ஒரு சாரீ வாங்கி கொடுக்குறோன்னா ஏ ரேட் கம்மி, இதெல்லாம் நான் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கட்டாம வாங்கி வச்சுக்கிறவங்கள்ட்டெல்லாம் சாரீ கொடுக்கக்கூடாது. நம்ம என்னைக்காவது போறப்போ ஒரு சாரியை நம்ம முன்னாடி கட்டிட்டு, அம்மா இது உன்கிட்ட வாங்கின சாரி தான், நீ தான் எனக்கு வாங்கி கொடுத்த அப்படின்னு சொல்றப்ப சந்தோஷம். எங்க ஊர்ல இங்கதான் நான் இருக்கல கடிச்சல, இங்க ஒரு ஆத்தா வள்ளி ஆத்தான்னு சொல்லுவாங்க. எப்போ வந்தாலும் சரி, நான் ஏதாவது சாரீஸ்னா புதுசா வந்துச்சு சாரீஸ்னா அவங்களுக்கு கொடுப்பேன். எங்கேயாவது போறப்ப என்ன ஆத்தா சாரிலாம் சூப்பரா இருக்கு, வச்சு நீ கொடுத்த சாரி தாண்டா அப்படிங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதுதாங்க பெரியவங்களோட ஆசீர்வாதம்ங்கிறது. ரொம்ப அருமையான ஒரு ஏஜ்டு பர்சன் கட்டுறது தான். இல்ல நம்மளும் கட்டிக்கலாம் மகான். என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையா சொல்றேன்னா நான் மேல போட்டிருக்கேன், நம்ம கூட கட்டிக்கலாம். இருக்கு சிங்கிள் ஃபிளீட் விட்டு கட்டிக்கலாம். அழகான ஒரு ஸ்மால் பார்டர், டபுள் சைடும் கான்செப்ட்ல வருது. ஸோ பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி அழகான checked pattern, hundred count sarees. சாரியோட தலைப்பு பேட்டர்ன் இப்படி வரும். ஓகேவா? ஒரு சூப்பரான சாரி கலெக்ஷன். சாரி நம்பர் ஒன்னு, நம்பர் தெரியற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சாரி நம்பர் ஒன்னு காரைக்குடி கட்டம் சாரி, ஹண்ட்ரட் கவுண்ட். நம்பர் தெரியற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் மா, நம்பர் தெரியற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். கஞ்சிலாம் போட வேணாமா, நார்மல் வாஷ் பண்ணி வேர் பண்ணுங்க. ஓகேவா மேம்? சீக்கிரமா வாங்க, கட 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 கடன்னு வாங்க.
ஐநூத்தி முப்பது ரூபாய் single piece all over India free shipping ma'am. ஐநூத்தி முப்பது ரூபாய் single piece all over India free shipping. இது மிகவும் நன்றாக இருந்த தீபாவளிக்குள் போட்டா நல்லா இருக்கும். நெகமம்லாம் போட்டுடுறேன் மேம். மேம் சீக்கிரமா இன்னும் ஒரு ஹண்ட்ரட் லைக்ஸ் சீக்கிரமா வாங்க. டக்கு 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 டக்குன்னு வாங்க மேம். Thirukumaran online shopping பக்கத்தில் யாருக்கெல்லாம் ஒயிட் கலர்ல சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குன்னு பாருங்க. டக்கு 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 டக்குன்னு டச் பண்ணி சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க மேம். ஓகேவா? Super super happy ma'am. Blouse இருக்கா? பிளவுஸ் இந்த சாரியில இல்லை மேம். சாரி பக்காவா அஞ்சரை மீட்டர் இருக்கும். ஐநூத்தி முப்பது ரூபாய் single piece all over India free shipping. So அடுத்த கலர் சாரி நம்பர் ரெண்டுமா. சாரி நம்பர் ரெண்டு நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரீஸ்ல அழகான டபுள் சைட் பார்டர். ஓகேவா? ஸோ சாரி நம்பர் ரெண்டு நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் மேம். நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். டக்கு டக்குன்னு நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது சாரி நம்பர் மூணுமா. சூப்பருங்க. கிரீன் வித் மெரூன் கலர், அழகான இந்த மாதிரி ஃப்ளவர் பேட்டர்ல பார்டர் வருது. சாரி நம்பர் மூணுமா. சாரி நம்பர் மூணு நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் மேம். நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் மேம். சீக்கிரமா வாங்க, கட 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 கடன்னு வாங்க. Thirukumaran online shopping பக்கத்துல யாருக்கெல்லாம் ஒயிட் கலர்ல சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கோ டக்கு டக்குன்னு டச் பண்ணி சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வெறும் ஐநூத்தி முப்பது ரூபாய் single piece all over India free shipping ma'am. மடி புக்கிங் நம்பர்னு போட்டு நம்பரை பின் பண்ணா காதுல வந்துடா. சரிடா. சோ அடுத்த கலர் சாரி நம்பர் நாலுடா. எப்படி இருக்கு கலெக்ஷன்? சாரி நம்பர் நாலு நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் மேம். சாரி நம்பர் நாலு நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். பாட்டிமாவுக்கு அம்மாவுக்குலாம் கிஃப்ட் பண்ணுக்கா அப்படி அந்த பிளான் இருக்குக்கானா டக்கு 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 டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் எடுத்துக்கோங்கடா. டபுள் சைட் பார்டர்மா. Double side border saree number நாலு நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட்ரா. சாரி நம்பர் நாலு நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சிஸ்டர் இந்துமதி மேம், நம்ம கிட்ட ஷிப்பிங் சார்ஜே கிடையாது. All over India free shipping. ஒரு பீஸ் எடுத்தாலும் சரி. நீங்க அப்ப இப்பதான் எங்க லைவ் பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எங்ககிட்ட இது வரைக்குமே சரிம்மா மூணு வருஷத்துல இருந்து நாலாவது வருஷம் வந்துட்டோம். இது வரைக்கும் எந்த கஸ்டமர்ட்டும் ஷிப்பிங் வாங்கினதே இல்லை. Free shipping all over India ma'am. Five thirty ma'am. Single piece all over India free shipping ma'am. ஓகேவா மேம்? நானூறு பேர் என் லைவை பாக்குறீங்க. ப்ளீஸ் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ஆவது கொடுக்கலாம். டக்கு டக்குன்னு வாங்க மேம். புக்கிங் நம்பர் கீழே பின் பண்ணுவாங்க மேம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்க. ஆர்டர் எடுக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு ஆர்டரை கேன்சல் பண்றது இல்லை நான் பேமெண்ட் பண்ணாம டிலே பண்றது அதெல்லாம் பண்ணாதீங்க. ஆர்டர் உங்களுக்கு கன்ஃபார்ம் மெசேஜ் அனுப்பி பேமெண்ட் போடுற டீட்டெயில் அனுப்பிச்சிட்டாங்கன்னா உடனே பேமெண்ட் பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் அனுப்பிடுங்க. ஓகேவா? ஸோ அடுத்த கலர் சாரி நம்பர் அஞ்சுமா. சாரி நம்பர் அஞ்சு நம்பர் தெரியிற மாதிரி screenshot. Super colour. Saree number அஞ்சு நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் மேம். புக்கிங் நம்பர் கீழே பின் பண்ணியிருக்காங்க பாத்துக்கோங்க. ஓகேவா? அடுத்தது சாரி நம்பர் ஆறுமா. சாரி நம்பர் ஆறு நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் மேம். சாரி நம்பர் ஆறு நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். ஐநூத்தி முப்பது ரூபாய் ஒரு சாரி எடுத்தாலும் all over India free shipping ma'am. ஓகேவா? அடுத்தது சாரி நம்பர் ஏழுமா.
சாரி நம்பர் ஏழு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் ஏழு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். டக்கு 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 டக்குன்னு நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க மேம். ஓகேவா? அஞ்சரை மீட்டர் வரும் மேம். அடுத்தது சாரி நம்பர் எட்டுமா. டார்க் ப்ளூ மேம், பிளாக் கிடையாது. சாரி நம்பர் எட்டு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க மேம். சாரி நம்பர் எட்டு, நம்பர் தெரியிற மாதிரி screenshot, double side border ma'am. அடுத்தது சாரி நம்பர் ஒன்பதுமா. சாரி நம்பர் ஒன்பது, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். ரேட் பார்த்தீங்கன்னா ஐநூத்தி முப்பது மேம். ஒரு சாரி எடுத்தாலும் all over India free shipping. Saree number ஒன்பது, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் மேம். கட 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 கடன்னு வாங்க. ஸ்கிரீனை ரெண்டு வாட்டி டபுள் டச் பண்ணி லைக்ஸ் கொடுக்காதவங்க சீக்கிரமா லைக்ஸ் கொடுத்துருங்க மேம். Thirukumaran சாரீஸ் பக்கத்துல யாருக்கெல்லாம் ஒயிட் கலர்ல சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குன்னு பாருங்க. டக்கு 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 டக்குன்னு டச் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. ஓகேம்மா? ஸோ அடுத்தது சாரி நம்பர் பத்துமா. சாரி நம்பர் பத்து, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் பத்து, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் மேம். ஓகேவா? அடுத்தது சாரி நம்பர் பதினொன்னுமா. சாரி நம்பர் பதினொன்னு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் மேம். சாரி நம்பர் பதினொன்னு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். டக்கு டக்குன்னு நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க மேம். ஓகேவா? அடுத்தது சாரி நம்பர் பன்னெண்டுமா. சாரி நம்பர் பன்னெண்டு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். எப்படி இருக்கு கலெக்ஷன்லாம்? சாரி நம்பர் பன்னெண்டு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் மேம். ஆறரை மீட்டர் இல்லடா பட்டு, அஞ்சரை மீட்டர் தாண்டா இருக்கு. அடுத்தது சாரி நம்பர் பதிமூணுமா. சாரி நம்பர் பதிமூணு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். டக்கு டக்குன்னு நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க மேம். அடுத்தது சாரி நம்பர் பதினாலுமா. சாரி நம்பர் பதினாலு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். இதெல்லாம் சூப்பரா இருக்கு மேம். பதினாலு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். வெறும் ஐநூத்தி முப்பது ரூபாய். ஒரு சாரி எடுத்தாலும் all over India free ஷிப்பிங்மா. அடுத்தது சாரி நம்பர் பதினஞ்சுடா. சாரி நம்பர் பதினஞ்சு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். டக்கு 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 டக்குன்னு நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க மேம். அடுத்தது சாரி நம்பர் பதினாறுமா. சாரி நம்பர் பதினாறு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். ஓகேவா? அடுத்தது சாரி நம்பர் பதினேழுமா. சாரி நம்பர் பதினேழு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். ஐநூத்தி முப்பது ma'am. Single piece all over India free ஷிப்பிங்மா. அடுத்தது சாரி நம்பர் பதினெட்டு மேம். சீக்கிரமா வாங்க, டக்கு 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 டக்குன்னு வாங்க மேம். இன்னும் ஒரு முப்பது லைக்ஸ், இன்னும் ஒரு முப்பது லைக்ஸ் மேம். Thirukumaran சாரீஸ் பக்கத்துல யாருக்கெல்லாம் ஒயிட் கலர்ல சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குன்னு பாருங்க. டக்கு டக்குன்னு டச் பண்ணி சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்பயே ஆர்டர் எடுத்துருவோம் மேம். டிரான்ஸ்பான்ஸ் இருக்காது சிஸ்டர். சாரி நம்பர் பதினெட்டுமா. சாரி நம்பர் பதினெட்டு, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். அடுத்தது சாரி நம்பர் பத்தொன்பதுமா. சாரி நம்பர் பத்தொன்பது, நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். வெறும் ஐநூத்தி முப்பது தான் சிஸ்டர். ஒரு சாரி எடுத்தாலும் all over India free shipping. ஓகேவா? அடுத்தது சாரி நம்பர் இருபதுமா.
சாரி நம்பர் இருபது, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சாரி நம்பர் இருபது, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட். சிஸ்டர், தீபாவளி வரைக்குமே எந்த கலெக்ஷனும் திரும்ப ரீஸ்டாக் பண்ண மாட்டோம். ஏன்னா அடுத்தடுத்த கலெக்ஷன் நாங்கள் ஷோ பண்ணோம், அடுத்தடுத்த கலெக்ஷன் உங்களுக்கு ரிப்பீட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், வேற வேற கொடுக்கணும். அதனால நாங்கள் வேற வேற சாரீஸை தான் எடுத்துகிட்டு வரோம். அது சரி, இது திரும்ப வரும் திரும்ப வரும்லாம் யோசிக்காதீங்க. திரும்ப லைவ் முடிஞ்ச பிறகு இது ஒரு ரெண்டு போட்டு அஞ்சு நாள் ஆறு நாள் கழிச்சு இது திரும்ப கிடைக்குமாலாம் கேட்குறீங்க. கிடைக்கும், ஆனால் தீபாவளி முடிஞ்சு தான் கிடைக்கும். ஓகேம்மா? ஸோ சாரி நம்பர் இருபதுமா, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் ப்ளீஸ் சொல்லுங்க. ப்ரைஸு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே இருக்கா? என்ன என்ன மேம் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்குள்ள என்ன சாரி மேம் வேணும்? ஸோ சாரி நம்பர் இருபத்தி ஒன்றுமா, சாரி நம்பர் இருபத்தி ஒன்று, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் தான். ஓகேவா? அடுத்தடுத்து சாரி நம்பர் இருபத்தி ரெண்டுமா, சாரி நம்பர் இருபத்தி ரெண்டு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். டக்கு டக்குன்னு நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க மேம். ஓகேவா? சாரி நம்பர் இருபத்தி ரெண்டு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். ஓகேவா? நைட்டு ஃப்ராக் மாடல், ஃப்ராக் மாடலா இப்போதான் ஃப்ரில் மாடல் போட்டோம் மேம். ஃப்ரில் மாடல் வேணா இருக்கு பார்க்குறீங்களா? அடுத்தது சாரி நம்பர் இருபத்தி மூணுமா, சாரி நம்பர் இருபத்தி மூணு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் மேம். ஓகே, அழகா இருக்கா மேம்? அழகா இருக்கா? Thank you. அடுத்தது சாரி நம்பர் இருபத்தி நாலுமா, சாரி நம்பர் இருபத்தி நாலு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். டக்கு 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 டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? அடுத்தது சாரி நம்பர் இருபத்தி அஞ்சுமா, சாரி நம்பர் இருபத்தி அஞ்சு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். ஓகேவா? சாரி நம்பர் இருபத்தி அஞ்சு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். ஐநூத்தி முப்பது மேம். ஒரு சாரி எடுத்தாலும் all over India free shipping. ஓகேவா? அடுத்தது சாரி நம்பர் இருபத்தி ஆறுமா, சாரி நம்பர் இருபத்தி ஆறு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். ஓகேவா? சாரி நம்பர் இருபத்தி ஆறு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். மேம் சாரியில பிளவுஸ் வராது, சாரி மட்டும்தான் அஞ்சரை மீட்டர் இருக்கும். அடுத்தது சாரி நம்பர் இருபத்தி ஏழுமா, சாரி நம்பர் இருபத்தி ஏழு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். வெறும் ஐநூத்தி முப்பது மேம். சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கோட தரும். ஓகேவா? அடுத்த சாரீ சாரி நம்பர் இருபத்தி எட்டு, செம்ம சாஃப்டான ஒரு லிலன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு த்ரெட்டோட வரும், த்ரெட் கான்செப்ட்ல வரும் வித் பிளவுஸ் சாரி. இன்னைக்கு நான் ஷோ பண்ற சாரீஸ் எல்லாமே ஐநூத்தி முப்பது தான், எல்லாமே ஐநூத்தி முப்பது தான். சாரீஸோட புட்டி கலெக்ஷனுங்க, பக்காவான கலெக்ஷன். இந்த மாதிரி ஃபுல்லா உங்களுக்கு ஜாலர் ஒர்க் வந்துடும். சாரீ செம்ம சாஃப்ட், வேற லெவல்ல இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும் சாரி. எப்படி இருக்கும்? பஞ்சு மாதிரி இருக்கும். ஒரு புட்டிக் கலெக்ஷன். ஸோ இது தலைப்பு பேட்டர்ன், இது சாரீஸோட ஃபுல் பேட்டர்ன். செம்ம சாஃப்டா இருக்கும். க்ளோஸ்ல காட்டுறேன் பார்த்துக்குங்க.
க்ளோஸில் காட்டுறேன் பார்த்துக்குங்க. ஃபுல்லாக த்ரெட்டு தான். இந்த ஸ்டிக்கர் கிட்ட ஒட்டியிருக்காங்களான்னு நினச்சிக்காதீங்க, ஃபுல்லாகவே த்ரெட்டு தான். செம்ம கிராண்டான சாரீ, வெறும் ஃபைவ் தேர்ட்டி தான். அதே ஐநூற்றி முப்பது. ப்ளவுஸ் பார்த்துக்கிறீங்களா? இங்கே பாருங்கள், இதுதான் ப்ளவுஸ், இதுதான் ப்ளவுஸ். நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். ஓகேவா? இதெல்லாம் சிங்கிள் சிங்கிள் தான் இருக்குது. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிடைக்கும். ஸோ சாரீ நம்பர் இருபத்தி எட்டுமா. சாரீ நம்பர் இருபத்தி எட்டு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். இதில் உள்ள கலர்ஸ் அப்படியே காட்டிடுறேன் சிஸ்டர். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? அடுத்தது சாரீ நம்பர் இருபத்தி ஒன்பதுமா. சாரீ நம்பர் இருபத்தி ஒன்பது, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். சாரீ நம்பர் இருபத்தி ஒன்பது, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். ஓகேவா? அடுத்தது சாரீ நம்பர் முப்பதுமா. சாரீ நம்பர் முப்பது, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். எல்லாமே எம்ப்ராய்டிங் த்ரெட்டு மேம், எல்லாமே எம்ப்ராய்டிங் த்ரெட்டு. இந்த மாதிரி ஒரு காஸ்ட்டுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஐநூற்றி முப்பது ரூபாய். ஒரு சாரி எடுத்தாலும் all over India free shipping ma'am. Saree number முப்பதுமா. Sorry number முப்பது, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் மேம். அடுத்தது சாரி நம்பர் முப்பத்தி ஒன்றுமா. சாரி நம்பர் முப்பத்தி ஒன்று, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். சாரி நம்பர் முப்பத்தி ஒன்று, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். ஓகேவா? அடுத்தது சாரி நம்பர் முப்பத்தி ரெண்டுமா. சாரி நம்பர் முப்பத்தி ரெண்டு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் மேம். சாரி நம்பர் முப்பத்தி ரெண்டு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். ஓகேவா? அடுத்தது சாரி நம்பர் முப்பத்தி மூணுமா. சாரி நம்பர் முப்பத்தி மூணு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க மேம். ஓப்பன் பண்ணவா? பார்த்துக்கோங்க. ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங் டிசைன் தெரியுதா? ஃபுல்லாகவே இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் டிசைன் வந்துடும். சாரி செம்ம கிராண்டாக இருக்குங்க. ஆஃபீஸ் வேறு, புட்டிக் கலெக்ஷனுங்க. நிறைய புட்டிக்கில் இந்த சாரீஸ்லாம் தௌசண்ட்க்கு மேலே போடுவாங்க, ஏன்னா எம்ப்ராய்டிங் இருக்குல்ல, அதனால். ஸோ சாரீஸோட ஃபுல் பேட்டர்ன் இதுதான். ஃபுல்லாகவே எம்ப்ராய்டிங் வந்துடும். ஓகேவா? மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருக்கும் சிஸ்டர். ப்ளவுஸ் வந்து இதுதான், இதுதான் ப்ளவுஸு. ஓகேவா? ஸோ சாரீஸில் எல்லாமே சிங்கிள் பீஸ் தான். டக்கு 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 டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் எடுத்துங்க. சாரீ நம்பர் முப்பத்தி நாலுமா. சாரீ நம்பர் முப்பத்தி நாலு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட்மா. ஐநூற்றி முப்பது ரூபா sister. Single piece all over India free shipping. ஓகேவா? சாரீ நம்பர் முப்பத்தி அஞ்சுமா. சாரீ நம்பர் முப்பத்தி அஞ்சு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். ஓகே, அடுத்தது சாரீ நம்பர் முப்பத்தி ஆறுமா. சாரீ நம்பர் முப்பத்தி ஆறு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். சாரீ நம்பர் முப்பத்தி ஆறு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். ஓகேவா? அடுத்தது சாரீ நம்பர் முப்பத்தி ஏழுமா. சாரீ நம்பர் முப்பத்தி ஏழு. நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். டக்கு டக்குன்னு நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்கம்மா. அடுத்தது சாரி நம்பர் முப்பத்தி எட்டுமா. சாரி நம்பர் முப்பத்தி எட்டு, நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட். ஓகேவா? ஐநூற்றி முப்பது தான் சிஸ்டர். சாரி நம்பர் முப்பத்தி ஒன்பதுமா. சாரி நம்பர் முப்பத்தி ஒன்பது, நம்பர் தெரிகிற மாதிரி screenshot. Okay, so last final collection saree number நாற்பது. வேற லெவல். இதெல்லாம் செம்மையா இருக்குங்க. இந்த கலர் கான்செப்ட் வேற லெவல்ல இருக்கு. இது தலைப்பு பேட்டர்ன், இது சாரீஸோட ஃபுல் பேட்டர்ன். அப்படியே பார்த்து ஒரே ஒரு சாரீ இருக்கு. யாருக்கு லக் இருக்கோ எடுத்துக்கோங்க. ஒரு சாரீ தான் இருக்கு, அவ்வளோ சாஃப்ட்டு. இங்கே பாருங்க, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வந்துடுது. அவ்வளோதான், கலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. டக்கு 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 டக்குன்னு என்ன பண்ணுறீங்கன்னா கீழே கொடுத்துருக்க புக்கிங் நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்கம்மா. ஒன் செகண்ட் அப்படியே இருங்க மேம். மதனா இங்கே உள்ள வாயேன். மேம் கலங்கரி பிளவுஸ் லைவ் பார்த்தீங்களா இல்லையா? கலங்கரி பிளவுஸ் லைவ் பார்த்தீங்களா இல்லையா? எது எது கலங்கரில் இருக்கு?
வியாபாரியா?
ஆ பிளவுஸு நிறைய இருக்கா கம்மியாக இருக்கா? மேம் கலங்கரி பிளவுஸ் பார்க்குறீங்களா? லைவ் பார்க்குறீங்களா? கதை திறந்து வைடா, சளி பிடிச்சிருக்குங்கிறத திறந்து. கலங்கரி பிளவுஸ் பார்க்குறீங்களா? நோ மேம், பார்த்தாச்சா? ஓகே, ஹாய் சொல்லுங்க. Hi ma'am. மதியம் யாரு கலங்கரி பிளவுஸ் பார்க்கலையோ அவங்க மட்டும் பாருங்க. மீதி எல்லாரும் வந்து சாரி ஆர்டர் எடுக்க போகலாம்.
இன்னும் பதினெட்டு ப்ளவுஸ் இருக்கு.
பதினெட்டு பீஸ் இருக்கு. ஓகே, இது நைட்டி இருக்கா?
நைட்டி தரேன்.
எது இதுதான் நைட்டியா?
ஆமாம்.
இது கட்டம் சாரீஸா? இது ரவுண்ட் பண்ணியிருக்கீங்க.
கார்டு இருக்கேன்.
சரி சரி சரி, ஓகே. நைட்டியும் கம்மியாக தான் இருக்கு பொறுக்கு. சரி, நைட்டியில் முப்பத்தி ஒன்றுலேருந்து இருக்குது. மேம் நைட்டி கலங்கரி ப்ளவுஸ் யாராவது பார்க்குறீங்களா? Please show aari work blouse. Aari work எல்லாம் சோல்டு சிஸ்டர். என்ன இருக்கோ நான் பார்த்து சொல்கிறேன். உட்காந்து கூட இப்படி உட்காந்துக்கு போ. இப்போ
மேம் ஒரு நிமிஷம் இருங்க.
வேல்தாரி சாரீஸ் இருக்கா? இருக்கு மேம், நான் ஷோ பண்ணுறேன். சாரீ ஆர்டர் போடணுமா?
பாட்டி இருக்கு மேம், கன்ஃபார்ம் பண்ணிக்கவா?
ஆமாம் மேம், கீழே கொடுத்துருக்க புக்கிங் நம்பருக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்க. நார்மல் கால் கிடையாது, வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கங்க மேம். ஒன்றும் இல்லை, டிஸ்கிரிப்ஷனில் எங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. நைட்டியில் ஒரு பத்து பீஸ் இருக்குது. கலங்கரி ப்ளவுஸில் ஒரு பதினஞ்சு பீஸ் என்னமோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதோட ஃபோட்டோ சென்ட் பண்ணுறேன். இந்த சாரீஸோட ஃபோட்டோ சென்ட் பண்ணுறேன். டக்கு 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 டக்குன்னு வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கேன். Limited stock, seriously limited stock. நீங்கள் நினச்சாலும் இந்த ஸ்டாக்லாம் திரும்ப கிடைக்காது.
கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் உங்களுக்கு.
ஓகேவா? டக்கு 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 டக்குன்னு வாட்ஸ்அப் கால் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்க. ஃபோட்டோஸ் நான் சென்ட் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்கம்மா. லைவ் முடிச்சாதான் ஃபோட்டோ சென்ட் பண்ண முடியும். நான் லைவ் முடிச்சாதான் ஃபோட்டோ சென்ட் பண்ண முடியும். ஏன்னா ஃபோட்டோஸ் இதில் இருக்குது, நான் சென்ட் பண்ணுறேன் மேம். ப்ளவுஸில் அவ்வளோ இல்லை மேம், ரொம்ப இல்லை. எதுலேயும் இதில் ப்ளவுஸில் இருக்குன்னு காட்டினா நாற்பத்தஞ்சு முப்பத்தஞ்சுலேருந்து இருக்கா
ஹலோ.
மேம்? இந்த ப்ளவுஸ் தான் மேம்.
ஹலோ, சாரி நம்பர் நாற்பதுங்க. ஹலோ, சாரி நம்பர் நாற்பது
நாற்பது இருக்குது. உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன் நான்.
முப்பத்தஞ்சு இருக்கு.
போடுங்க. நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். நாற்பது
ஓகே ஓகே மேம்,
லாஸ்டா காட்டினாங்களே அது.
கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் மேம். உங்களுக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து விட்றேன்.
ஒன் செகண்ட் இருங்க.
ஆ, okay okay.
Okay okay
ஏய், லைவ் போயிடுது போ.
சிச்சி லைவ்ல நான் வரமாட்டேன், don't worry.
அம்மா, அப்படியே திருப்புடா.
நான் சீக்கிரம் வாமா, படத்துக்கு போகணும்.
ஏன்டா பேனா வேற ஏற மாட்டேங்குது.
மேம், சொல்லுங்கள்.
படத்துக்கு வாமா.
முப்பத்தி எட்டு சாரி தானே மேம்?
ஆமா.
முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு.
ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே மேம், கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி விட்ருங்க.
Thirty four, thirty five, thirty six, thirty seven, thirty eight, thirty nine, forty.
Thank you ma'am.
Ninety eight அதுக்குள்ளையா?
ம்
நைன்டி எயிட்டுன்னு போட்டுருங்க.
ப்ளவுஸ் வேணால் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க மேம், காட்டுறேன் மேம். முப்பத்தி அஞ்சு இருக்கு, முப்பத்தி அஞ்சு இருக்கு.
Hello, சொல்லுங்கள் மேம்.
நம்பர் இருபத்தெட்டு.
ஓகேவா? அடுத்தது முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு இந்த டிசைன்
சாரியா மேம்? இருபத்தி எட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்
ஹலோ.
முப்பத்தி ஆறு இருக்கு.
உங்களுக்கு.
நூற்றி முப்பது ரூபா மேம்.
ஆ, கன்ஃபார்முங்க.
முப்பத்தி ஏழு இருக்கு,
பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி விட்ருங்க.
ஓகேங்க.
Okay, thank you ma'am.
முப்பத்தி ஏழு இருக்கு மேம். நூற்றி முப்பது ரூபா. ஒரு பீஸ் எடுத்தாலும் all over India free shipping ma'am. அப்புறம் முப்பத்தி எட்டு இருக்குது, சிங்கிள் கலர். முப்பத்தி எட்டு சிங்கிள் கலர். ஓகேவா? அடுத்தது முப்பத்தி ஒன்பது இருக்கு மேம். முப்பத்தி ஒன்பது இருக்கு. டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க மேம்ல. நூற்றி முப்பது ரூபா தான், ஃப்ரீ ஷிப்பிங்கோடய கொடுக்குறோம் மேம்.
Aarthi phone attend பண்ணா ஏதோ ஆர்டர் எடுத்து.
நூற்றி முப்பது ரூபா free shipping all over India. அப்படியே திருப்புடா.
ம் ஆர்த்தி, ஃபோன் அட்டன் பண்ணியா?
இல்லையா?
இத இல்லை இல்லை, இப்போ பண்ணி அதான் ஆர்டர் எதுவும் எடுத்தியான்னு கேட்குறேன்.
அட்டன் பண்ணுமா? இல்ல.
சரி சரி.
முப்பது டிக்கில இருந்துதான்.
ஹலோ மேம், சொல்லுங்கள்.
ஹலோ மேடம், கட் ஆயிடுச்சு மேடம் போனு. நம்பர் ஒன்னாம் நம்பரும் இருபத்தி மூணாம் நம்பரும் மேடம்.
ஒன்று இருபத்தி மூணு ரெண்டுமே கன்ஃபார்ம் பண்ணிடவா?
நாற்பத்தி ரெண்டு அப்படியே இருங்க, ப்ளவுஸ் மட்டும் காமிச்சிடுறேன். நாற்பது இல்லையா
ரெண்டுமே கன்ஃபார்ம் தான். ஒன்று இருபத்தி மூணு.
ஓகே மேம், கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் உங்களுக்கு.
மேம்? நாற்பத்தி ஏழு இருக்கு மேம், சிங்கிள் கலர்.
அப்புறம் பதினேழு இருக்குங்களா?
நாற்பத்தி ஏழு இருக்கு, சிங்கிள் கலர்.
பதினேழு இருக்கு மேம்.
ஓகேவா?
இருக்கா?
இருக்கு.
அடுத்தது வந்து
ஆ ஆ, பதினேழு. இன்னொன்று ஆரஞ்சு கலர் இருபத்தொன்னோ என்னமோ இருக்குது பாருங்களேன்.
நாற்பத்தி ரெண்டு இருக்கு மேம்.
மேம், இருபத்தி ஒன்றும் இருக்குது,
இருபத்தொன்னு.
ஓகேவா?
பதினேழும் இருக்குது. உங்களுக்கு எது கன்ஃபார்ம்
அடுத்தது நாற்பத்தி
அந்த பதி
பண்ணிக்கணும்னு சொல்லுங்கள்.
மூணு இல்லை, நாற்பத்தி எட்டு இருக்கு மேம்.
இருபத்தொன்னு வந்து பிளைன் புடவை தானே அது? ஆரஞ்சு தானே அது?
கலர் தெரியாது மேம் எங்களுக்கு. நம்பர் வச்சு தான் ஆர்டர் எடுப்போம்.
நாற்பத்தி எட்டு இருக்கு.
அப்படியா?
இல்லை, சிங்கிள் கலர் மேம்.
அப்படியா?
ஆமாம், நீங்கள் பார்த்துட்டு கால்
சரிம்மா, நீங்க ரெண்டு ரெண்டு மட்டும் கொடுமா. அந்த ஒண்ணு ப இருபத்தி மூணு மட்டும் கொடுமா.
அடுத்தது நாற்பத்தி ஆறு இருக்கு மேம்.
ஆமாம்மா, ஒண்ணு இருபத்தி மூணு.
நாற்பத்தி ஆறு ப்ளவுஸ் தான் மேம்.
ஆ சரிம்மா, கன்ஃபார்ம்மா இது.
நூற்றி முப்பது ரூபா ma'am. Free shipping all over India ma'am. அடுத்தது நாற்பத்தி அஞ்சு இருக்கு மேம்.
ஆ சரி. ஐநூத்தி முப்பது ரூபா தானம்மா அது ஒண்ணு?
நாற்பத்தி அஞ்சு இருக்கு.
சரிம்மா சரிம்மா, நான் அனுப்பிச்சி விட்றேம்மா. ஒன்று இருபத்தி மூணு கன்ஃபார்மு.
அடுத்தது நாற்பத்தி ஒம்பது சூப்பர் கலர் மேம். நாற்பத்தி ஒன்பது சிங்கிள் கலராக இருக்கு.
ஆ சரி.
நாற்பத்தி ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்று இருக்கு மேம். ஐம்பத்தி ஒன்று சிங்கிள் கலர். ஓகேவா? அடுத்தது வந்து ஐம்பத்தி ரெண்டுலாம் போயிடுச்சா?
ஆ கண்ணா, அந்த கட்டம் போட்டிருக்கோம் பார்க்கல.
ஐம்பத்தி நாலு போயிட்டு ஐம்பது
அதுல ஒயிட்டும் வேற என்ன கலர் கட்டம் போட்டது இருக்கா? சரி.
மேம் கலர்ஸ் தெரியாது மேம். சாரீலாம் இருக்குது, நீங்கள் வீடியோவில் செக் பண்ணிக்கிறீங்களா?
ஐம்பது இருக்கு மேம். ஐம்பது இருக்கு.
சரி, நான் இப்ப இதுல போட்டுட்டு அப்புறம் வாட்ஸ்அப்ல ஷேர் பண்றேன்,
ஐம்பத்தெட்டு இல்லை,
ஆ
பார்த்து
ஐம்பத்தி மூணு இல்லை,
சரி, ஓகே ஓகே ஓகே.
பண்றேன். சரியா? எனக்கு ஒயிட் மிக்ஸ் தான் வேணும்.
ஐம்பத்தி அஞ்சு இருக்கு மேம்.
சரி, ஓகே.
ஐம்பத்தி அஞ்சு இருக்கு.
ஓகே, சரிடா.
அடுத்தது ஐம்பத்தி எட்டு இருக்கு மேம். ஐம்பத்தி எட்டு,
ஹலோ.
ஹலோ, சொல்லுங்கள் மேம்.
ஆ இருபத்தி மூணு.
ஐம்பத்தொம்போது, ஐம்பத்தி ஆறு இருக்கு மேம். ஐம்பத்தி ஆறு இருக்கு.
இருபத்தி மூணு கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
நான் சொல்றேன், மூணு புடவை சொல்லணும்.
சொல்லுங்கள். இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு,
ஓகே. இருபத்தி ஏழு.
லாஸ்ட்டாக வந்து அறுபத்தி மூணு இருக்கு மேம்.
முப்பத்தி மூணு.
இந்த ப்ளவுஸு ஷோ பண்ண ப்ளவுஸ் மட்டும் இருக்கு மேம்.
மூணு சாரி ஓகே தானே?
ஒரு மீட்டர் வரும் மேம்.
ஆ ஓகே ஓகே.
ரேட் வந்து நூற்றி முப்பது ரூபா.
இப்ப எனக்கு நான் போட்டானா இல்லையான்னு தெரியல.
Free shipping all over India ma'am.
நீ எனக்கு நம்பர் எல்லாம் அனுப்பி
WhatsApp call பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்க.
சரி, நான் உங்களுக்கு நம்பர் அனுப்பி விட்றேன் மேம், செக் பண்ணிக்கோங்க.
ஃப்ரில் நைட்டியில் ஒரு பத்து நைட்டி மட்டும் தான் மேம் இருக்குது. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் சேர்த்து பத்து நைட்டி இருக்கும். அது ஃபோட்டோஸ் நான் குரூப்பில் சென்ட் பண்ணுறேன்.
இருபத்தி மூணு.
இருபத்தி ஏழு, முப்பத்தி மூணு.
ஓகேவா? Thank you, thank you sister, bye.
Bye bye, tata.
Okay ma'am.
WhatsApp call பண்ணி ஆர்டர் எடுத்துக்கோங்கம்மா.
Thank you ma'am.